வணக்கம், வசந்த பாலா ஐம்பொன் ஜுவல்லரில இருந்து இன்னைக்கான வீடியோ வந்து பாத்துட்டீங்கன்னா திருநெல்வேலியில இருக்கிற மக்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து திருநெல்வேலியில இருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. திருநெல்வேலியில இருக்கிற மக்கள் வந்து இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம பழைய வீடியோல வந்து பாத்துட்டீங்கன்னா அந்தந்த மாவட்டத்துக்கு ஏத்த மாதிரி ஹீட் அப்சர்வ் பண்ற மாதிரி கோல்டு பாலிஷ் பண்ணி ஒரு வருஷத்துல இருந்து ரெண்டு வருஷம் யூஸ் பண்ற மாதிரி நம்ம செயின் செஞ்சு கொடுத்துருந்தோம். சோ அந்த வீடியோ பார்த்துட்டு திருநெல்வேலி மக்கள் வந்து எனக்கு வந்து முகப்பு செயின்ல செஞ்சு தர முடியுமா, நீங்க பொதுவா தாலி செயின், டாலர் செயின் அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் போடுறீங்க, எனக்கு வந்து ஒரு வருஷம் யூஸ் பண்ற மாதிரி முகப்பு செயின் கலெக்ஷன்ஸ் உங்ககிட்ட இருக்கா, எனக்கு அந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சோ அவங்களுக்காக வீடியோ தான் இந்த வீடியோ. இப்ப இது வந்து பாத்துட்டீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பியூர் ஐமோன்ல செஞ்சுட்டு அவுட் சைட்ல வந்து ஹண்ட்ரட் எம்எல்ல கோல்டு பாலிஷ் பண்ணிருப்பாங்க. இது வந்து நம்ம ரெகுலர் யூஸாவே பண்ணிக்கலாம். இப்போ பொதுவாக வந்து பாத்துட்டீங்கன்னா கோல்டு கவரிங் செயினா இருந்தாலும் ஒரு ரெண்டு மாசத்துல இருந்து மூணு மாசம் வரைக்கும் பிளாக் ஆயிடும். அது முகப்பு செயினா இருந்தாலும் ரொம்ப சீக்கிரமா பாலிஷ் டவுன் ஆகும். இது ஏன் முகப்பு செயின் மட்டும் அதிகமா வந்து உங்களுக்கு வந்து பாலிஷ் டவுன் ஆகுது அப்படின்னா, இப்ப இந்த முகப்பு செயின் வந்து பாத்துட்டீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரே பக்கம் இப்படியே யூஸ் பண்ணுவாங்க. அப்படி ஒரே பக்கம் யூஸ் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆயில் ஸ்கின்னா இருந்தாலும் சரி, இல்ல ஹீட் நிறைய இருந்தாலும் இந்த அந்த பாலிஷ் வந்து சீக்கிரமா ட்ரை ஆகும். இது வந்து நம்ம சுத்தியும் யூஸ் பண்ண முடியாது இல்லையா? அதனால வந்து பாத்துட்டீங்கன்னா இது வந்து பாத்துட்டீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பியூர் ஐமோன்ல செஞ்சுட்டு கோல்டு பாலிஷ் பண்றதுனால, அதுவும் சிங்கிள் கோட்டிங்ல இப்ப நம்ம வந்து டபுள், அதாவது லேக்கர் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மூணு வாட்டி மேல அவுட் சைட்ல வந்து பாலிஷ் பண்ணிருப்பாங்க. அப்படி பாலிஷ் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா அதோட லைஃப் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பாத்துட்டீங்கன்னா இப்ப நார்மல் கோல்டு கவரிங் செயின்ல வந்து நிறைய கோல்டு மாடல் மாதிரி இருக்க மோப்பு செயின் இருக்காது. இப்ப இந்த மாதிரி செயின்ல வந்து பாத்துட்டீங்கன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு கோல்டு பினிஷிங்ல இருக்கும். இது வந்து கோல்ட்லயே இந்த மாடல் இருக்கு. ஒரு அஞ்சு பவுன் ஆறு பவுன்ல பாத்துட்டீங்கன்னா இதே சேம் மாடல் அப்படியே இருக்கும். ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா கோல்டு கவரிங் செயினே இருக்காது. அப்படின்னா இந்த பினிஷிங்ல இருக்காது. இப்ப நார்மலா வந்து பாத்தீங்கன்னா இப்ப இது பாலிஷ் உங்களுக்கு ட்ரை ஆயிடுச்சு, ஒரு ரெண்டு மாசத்துல ட்ரை ஆயிடுச்சு அப்படின்னா கவரிங் செயின் எப்படி ஆகும் அப்படின்னா இப்ப இந்த செயின் மாதிரி தான் வரும். இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கவரிங் செயின்ல மைக்ரோ பாலிஷ் பண்ணது. இப்ப இந்த மாதிரி பண்ணும்போது ஃபுல்லா வந்து உங்களுக்கு பாலிஷ் ட்ரை ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி பிளாக் கலர்ல வந்துடும். இது வந்து ஒரு கஸ்டமர் யூஸ் பண்ண செயின், ரெண்டு மாசம் தான் யூஸ் பண்ணிருக்காங்க, ஃபுல்லா பிளாக் கலர்ல ஆயிரும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நம்ம செயின் இந்த கோல்டு பாலிஷ் பண்ணிருக்கிறதுனால இது மெட்டல் வந்து ஐமோன் மெட்டல்னால பாலிஷ் உங்களுக்கு போச்சுனாலுமே உங்களுக்கு பதினெட்டு கேரட் லுக்ல தான் வரும். அதாவது சொக்கத்தங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த மாதிரி கலர்ல தான் வரும். நீங்க எத்தனை வருஷம் யூஸ் பண்ணாலும் மேல போட்டிருக்க கோல்டு பாலிஷ் குறையுமே தவிர்த்து மெட்டல் வந்து பிளாக் ஆகாது. ஏன் மெட்டல் பிளாக் ஆகுது அப்படின்னா உள்ள இருக்கிற மெட்டல் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஐமோன்ல செய்யப்பட்டது. ஐமோன் வந்து நல்ல உடல் உஷ்ணத்தை வெளியே எடுக்கும். அப்படி எடுக்கும் போது தான் வந்து உங்களுக்கு அந்த பதினெட்டு கேரட் லுக்ல வரும், அந்த ஹீட்டுக்கு ஏத்த மாதிரி. இதே செயின் வந்து ஒரு வருஷத்துக்குள்ள நீங்க எக்ஸ்சேஞ்சும் பண்ணிக்கலாம். இப்ப நீங்க எக்ஸ்சேஞ்ச் பண்ணீங்கன்னா பிப்டி பர்சன்டேஜ் நாங்களே எடுத்துக்கிறோம். மோப்பு செயின் மட்டும் இல்லாம எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்ம கிட்ட அவைலபிளாவும் இருக்கு. தாலி செயின் மோப்புல இருந்து கொடி மோப்புல இருந்து எல்லா கலெக்ஷனுமே நம்ம அவைலபிளா இருக்கு. இது இருபத்தி நாலு இன்ச்சஸ்ல இருந்து முப்பத்தி ரெண்டு இன்ச்சஸ் வரையும் நம்ம செஞ்சு கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம கடையோட அட்ரஸ் வந்து பாத்தீங்கன்னா மதுரை சிம்மக்கல் வசந்தபாலா ஐம்பொன் ஜுவல்லரி, மதுரை சிம்மக்கல்ல ஔவை உமன் ஸ்கூல்ல ஆப்போசிட்ல தான் இருக்கு நம்ம கடை.